மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான குலதெய்வ வழிபாட்டு முறைகள் மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளை வீட்டிற்குள் கொண்டு வருவதற்குண்டான வழிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு.
மகர
ஏன் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணணும், என்ன பண்ணினா அந்த தெய்வம் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எதை சார் நான் வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டேன்னா, அங்கேருந்து வந்து நீங்கள் ரெண்டு விஷயத்தை கொண்டு வரலாம்.
ஸோ நீ அங்கே
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான குலதெய்வ வழிபாட்டு முறைகள் மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளை வீட்டிற்குள் கொண்டு வருவதற்குண்டான வழிமுறைகள் அப்படிங்கிற சீரீஸில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு நம்ம பேச போகிறோம். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். ரிஷபம் ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டேன்னா அம்பாள் தான். அதாவது துர்கையாகவும் இருக்கலாம், இல்லை எந்த தெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும். ஸோ அம்பாள் வழிபாடு முறைகள் தான் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டு முறையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அம்பாள் வந்து உக்ர தெய்வமாகவும் இருக்கலாம், இல்லை சாந்த தெய்வமாக இருக்கலாம். சில பேர்த்துக்கு உக்ர தெய்வமாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு சாந்த தெய்வமாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஒரு குழந்தையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணினா அந்த தெய்வம் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அந்த குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும். இந்த அம்பாள் தெய்வமாக இருக்கிறவங்க, குலதெய்வமாக இருக்கிறவங்க எப்போ போகிறதா இருந்தாலும், அந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை செல்வது விசேஷம். வெள்ளிக்கிழமை காலையில் 7:45 மணிலேருந்து 8:45 மணிக்குள்ளார அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது குளிகை நேரம். அந்த சமயத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு திரும்ப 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 அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வாஸ்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அந்த கோயிலோட வாஸ்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அங்கே போயிட்டு அன்னைக்கு மத்தியானம் 2 மணி வரைக்கும் அங்கே இருக்கணும். 2லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கணும். காத்தால 10:30 to 12 அங்கே வந்து ராகு காலத்தில் அந்த கோயிலில் இருக்கணும். நீங்கள் 7:45 to 8:45 மணிக்குள்ளார போயிடணும். காத்தால 10:30 to 12 Rahu காலத்தில் நீங்கள் அங்கே விளக்கேற்றணும். அந்த விளக்கேற்றிட்டு அங்கே முடிஞ்சதுன்னா துர்கா சப்தஸ்லோக்கியோ இல்லை துர்கா அஷ்டோத்திரமோ இல்லை மந்திரங்கள் ஏதாவது ஒரு மந்திரங்களை இல்லை லலிதா சஹஸ்ரநாமமோ பாராயணம் பண்ணுங்க. அதை பாராயணம் பண்ணிட்டு அந்த தெய்வத்திற்கு, அதாவது அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி பால் நிவேதனம் பண்ணுறது விசேஷம். இந்த பால் நிவேதனம் எந்த ஒரு இனிப்பு பதார்த்தத்தையும் நிவேதனம் செய்வது அம்பாளுக்கு விசேஷம். அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு கேட்டோம்னா, இந்த நெருப்பு சிகப்பில் இருக்கிறது நெருப்பு பொருள்லாம் கிடையாது. நம்ம நினச்சிக்கிறோம் அம்பாளுக்கு பிடிச்சதுன்னு நம்ம நிறையா பூக்குழி இறங்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் நேர்த்தி கடன். ஆனால் அந்த தெய்வத்துக்கு பிடிச்சதுன்னு பார்த்தேன்னா இனிப்பு பதார்த்தம், வெள்ளை பதார்த்தம், வெள்ளை சக்கரை பொங்கல், அதில் வந்து இது பேர் என்ன, வெள்ளையாக கேசரி பண்ணலாம். ஏதாவது இனிப்பு பொருள் அதில் பண்ணலாம். அங்கே நிவேதனம் பண்ணணும். அதை வந்து அங்கே வரவங்களுக்கு விநியோகம் பண்ணலாம். ஏதாவது ஒரு சின்ன தொன்னை இருந்ததுன்னா அந்த தொன்னையில் போட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய உத்தரத்தில் வச்சிடணும். எதுக்குன்னா அங்கே வரக்கூடிய காகங்கள், புறாக்கள், பருந்துகள், எந்த விதமான பறவைகள் வந்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு. அதே சமயம் செவுத்தோரத்தில் அதை கொஞ்சம் வந்து அந்த பிரசாதத்தை போடணும். எதுக்குன்னா ஊர்வன எந்த விதமான ஊர்வனை வந்தாலும் அதை ஊர்வன உயிரினங்கள் வந்ததுன்னா அதை சாப்பிட்றதுக்கு. அங்கேருந்து எதை சார் நான் வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டேன்னா, அங்கேருந்து வந்து நீங்கள் ரெண்டு விஷயத்தை கொண்டு வரலாம். ஒன்று, கைப்படி மண் எடுத்துகிட்டு வரலாம். அது வந்து ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய மண்ணாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கோயில் தெய்வத்துக்கு நீங்கள் சாற்றி வழிபட்ட ஏதாவது ஒரு பாவாடையோ இல்லை புடவையோ எடுத்துகிட்டு வரலாம். அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் பிறந்த பெண், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் கூட பிறந்த பெண்களுக்கு அதை நீங்கள் வந்து வச்சு கொடுக்கலாம். அதை அவங்க அணிஞ்சுக்கிறதுக்கு மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்கள் வீட்டுக்கு வரும். சார் நீங்கள் கேட்கலாம், சார் எங்கள் கணவரோட தங்கச்சி இருக்கா, அவளுக்கு அந்த புடவையை கொடுத்துட்டா, இல்லை அக்கா இருக்கா, அந்த புடவையை கொடுத்துட்டா எனக்கு எப்படி சார் வரும்னா, உங்கள் வீட்டு பொண்ணு நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் வீட்டு பொண்ணுன்னு சொல்கிறது உங்கள் பொண்ணு மட்டும் இல்லை, உங்களுடைய நாத்தனார்கள், நாத்திமார்கள்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கணவருடைய அக்காவோ தங்கையோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இது நம்ம தமிழர் பண்பாட்டில் இது ஒரு விசேஷமான விஷயம். நாத்திமார்கள் நன்றாக இருந்தார்கள், சகோதரர்கள் நன்றாக இருப்பார்கள், சகோதர குடும்பங்கள் நன்றாக இருக்கும். இது பெண் தெய்வத்தை போற்றி பாதுகாப்பதற்குண்டான ஒரு வழிமுறை. உங்கள் பெண் தெய்வத்தை அங்கே குலதெய்வத்தில் போயிட்டு எல்லா வழிபாடும் பண்ணிட்டு இங்கே கூட இருக்கிற தங்கையோ இல்லை அக்காவையோ பட்டினி போட்டு அவள் கஷ்டப்படுறா, வாழறதுக்கு வழி இல்லாமல் புருஷங்கார இல்லாமல் கஷ்டப்படுறான்னா இந்த பாவம் உங்களை சும்மா விடாது. அங்கே அந்த தெய்வத்துக்கு போய் என்ன பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கூட இருக்கிறவங்களை, ஏன்னா அங்கே இருக்கிறது தெய்வம் வந்து அம்மாங்கிற ஸ்தானத்தில் இருக்குது. தான் குழந்தைகள் எந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டாலும் சங்கடப்படும். அதனால் கூட இருக்கிறவங்களை நீங்கள் பாதுகாத்தீங்கன்னா அந்த தெய்வம் உங்களை பாதுகாக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணிட்டு வரணும். இதை நீங்கள் உடனே என்ன பண்ணலான்னா, உடனே அடுத்த நாளே என் நாத்தனாரை கூப்பிட்டு பண்ணுறதில்ல, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பிரசாதத்தை விநியோகம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வரும்போது அந்த புடவையை, புது புடவையை ஒன்று சாத்திட்டு இன்னொரு புடவையை அங்கேருந்து வாங்கி எடுத்துன்னு வந்து அந்த சாத்தும் போதே அந்த சாத்தின புடவையை நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் கொண்டு போன ரெண்டாவது புடவையை அவங்ககிட்ட கொடுத்துடணும். இதை சொல்லலாம். அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் இருக்கணும். சாயந்தரம் மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணி வாக்கில் மறுபடியும் ஒரு புது புடவையை சாத்திட்டு தான் இந்த புடவையை களையணும். அதை நீங்கள் பிரசாதமாக வீட்டுக்கு கொண்டு வந்து அதை உங்களுடைய சகோதரிக்கு கொடுக்கலாம். அதே சமயம் ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய மண்ணை, கைப்படி மண்ணை எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு பச்சை கலர் துணியில், நல்லா பட்டு துணியாக இருக்கணும், அந்த பச்சை கலர் பட்டு துணியில் நல்லா கட்டி மூட்டை முடிச்ச மூட்டையாட்டமாக்கி அந்த மூட்டைக்குள்ளே வைக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மூட்டையை கட்டும்பொழுது கூட வந்து 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ வைக்கணும். ஆக்சுவலாக அந்த காயின் தான் அந்த அங்கே தெய்வமாக இருக்க போகுது. அந்த காயின் நீங்கள் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. லைஃப் லாங் அந்த காயின் அதிலே இருக்கணும். இதை வச்சு நல்லா மூட்டை கட்டி உங்கள் சுவாமி சந்நிதியில் வச்சுட்டு அதை முடிஞ்சதுன்னா அதை கிண்ணத்தில் வச்சிங்கன்னா அதில் தண்ணி விட்டு அதை கொஞ்சம் அதை இறுக வைக்கணும் அந்த மண்ணை. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அந்த மூட்டையிலே அப்படியே வச்சுட்டு நீங்கள் தினமும் அதுக்கு தூபதீப சாம்பிராணி காட்டி விட்டு நமஸ்கரித்து வருவதன் மூலமாக, இதில் யார் நமஸ்காரம் பண்ணணுன்னு இருக்கு, அந்த குடும்பத்தோட குடும்ப தலைவியும் குடும்ப தலைவனும் தினமும் நமஸ்காரம் செய்ய வேண்டும். நமஸ்கரித்து வருவதன் மூலமாக அந்த குலதெய்வத்தின் அருள் உங்கள் வீடு நிறைந்து இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த மண்ணை நீங்கள் எப்போவாவது மாற்றலாமா அப்படின்னு கேட்டால் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. என்ன, அதில் குப்பை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய அவசியமான கடமையாக இருக்கும். Once in 6 months or once in 3 months அந்த மண்ணை ஓப்பன் பண்ணி ஒரு தாம்பாளத்தில் போட்டோ இல்லை முறத்தில் போட்டோ அதில் இருக்கிற குப்பைகளை மட்டும் களைந்து விட்டு மீண்டும் அதை எடுத்து மறுபடியும் சேர்த்து வச்சுக்கணும். குப்பை சேராமல் இருந்துன்னா தப்பு இல்லை. குப்பை சேர்ந்ததுன்னா அப்போ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல குப்பை சேருது, அதனுடைய தாக்கத்தை அதனுடைய அனுகிரகத்தை தடுக்கிறதுன்னு அர்த்தம். அந்த குப்பையை களைந்து கொண்டு வந்தால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கும் என்பதை சொல்லி, அனுகிரகம் அந்த குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுடன் இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.